சோறு எவ்வளவு சூப்பரா இருக்கு. நீ ஏன் சவுண்ட் போட்டுட்டே சாப்பிடுற? அம்மா சாப்பிடல முடியாத போட்டி. நான்லாம் சவுண்டு போட்டெல்லாம் சாப்பிடுவேன். ஏன்ல அடிச்சா? அம்மா, காப்பாத்துமா, அடிக்கிறம்மா. ஏய் சாப்பிடி. வெயிட் பண்ற, உன்னை எப்படி அடிக்கிறேன்னு பாருடா. ஏட்டி என்னட்டி அங்க சவுண்ட்? யாரோ ஒருத்தன் போட்டான் குச. ஏய் என்னட்டி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? அம்மா, அம்மா அடிக்கிறதம்மா. வெள்ளிக்கு வெள்ளிக்கு வெள்ளிக்கு. அம்மாடி எப்படியோ தப்பிச்சிட்டாச்சு. அம்மா மோதி ரெண்டு பேரும் ஏன் இப்ப அடிச்சுக்கிட்டீங்க? அம்மா அவ வாயில ஞம், ஞம் அந்த மாதிரி சவுண்ட் விட்டே சாப்பிட்றாமா. அம்மா பொய் அப்படியே பழி என் மேல தூக்கி போடுறியா? இட்டு குட்டலா ஈக்குவல் டு அம்மா அம்மா. சரி இப்ப அமைதியா ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிடுங்க. ஃபர்ஸ்ட் நீ கீழே இறங்குமா, சோஃபா உடஞ்சிர போகுது. ரொம்ப சௌரியம். மோனி உங்க அண்ணன் எப்படி சாப்பிட்றான்னு பாரு. அந்த மாதிரி சவுண்டு விடாம சாப்பிடணும். சவுண்டு விட்டா யா வெயிட் பண்ணு, இதெல்லாம் வேணாம். யாரு கடைசியா சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். ஐயோ டக்கு டக்குன்னு சாப்பிடணும். ம், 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 ம். ஆ. அம்மா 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 ஏம்மா அடிக்கிற? வலிக்குதும்மா. இப்ப புரிஞ்சிருச்சு, நீ தான் அப்படி சவுண்ட் விட்டு சாப்பிட்ற. அம்மா இதை சாப்பிட்டு இல்லம்மா, நீங்க எல்லாம் ஓகேரியா ப்ரொடியூசர்ஸ் நைஸ் ஜிடுனேஸ்க்கு வளர்ந்துக்கிட்டு இருக்கீங்களா? சாப்பிடு, டக்கு டக்குன்னு சாப்பிடு. ம், ம். ஆ, ம், ம். அப்படி சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஓடு ஓடு ஓடு. அந்த ரன்னிங் ரேஸ்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ். இப்போ நான் எப்படி ஓடுறேன்னு பாரு. அவன் போயிட்டா நம்மளும் போகணும். பாடா நம்ம இங்க தூக்கி போட்டுட்டாச்சு. நம்ம தான் ஃபர்ஸ்ட்ல வச்சோம். எப்படி அண்ணா என்று அண்ணா நீன்றடா அண்ணா போய் எடுத்து வெட்டணும் அண்ணா. போடா இட்டு குட்டல்டா is equal to மா. என்று அண்ணா போய் எடுத்து வைங்க. அதெல்லாம் முடியாதப்பா, நம்ம ரெண்டு பேரும் தான் ஃபர்ஸ்ட் போட்டோம். நம்ம ரெண்டு பேருமே எடுத்து வைக்கணும். யாரோ நேற்று சொன்னாங்க அம்மாக்கு நம்ம இனிமேல் ஹெல்ப் பண்ணணும் மக்களே அப்படின்னு. இப்போ யாருமே ஹெல்ப் பண்ணல. இல்லம்மா நான் இப்போ வந்து எடுத்து வைக்கிறேன் பாரு. அவன் மட்டும் எப்படி போலாம்? நானும் நல்ல பேர் வாங்கணும். அம்மா வெயிட் பண்ணுமா, நானும் வரேன். ஐயோ சோபா உடஞ்சிரும் போலயே. அம்மா உட்காந்தாலே உடஞ்சிரும். இல்லை மூணு பேர் உட்காந்துருக்கோம், கன்ஃபார்ம் நொறுங்கிரும். மக்களே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பெல் ஐகான் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். சீ போட்டேன்டா குஷா.